மனித வாழ்க்கை என்பது செயற்கையானது. எந்த வகையில் அப்படின்னா உண்மைத்தன்மை தான். பிறருக்கு நாம் உண்மையாக இருக்கிறது, பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கிறது, நம்புறவங்ககிட்ட நம்ம உண்மையாக இருப்பது, அந்த அந்த இதுதான் மனித உயிர்களுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உள்ள வேறுபாடு. பிற உயிரினங்கள் வந்து ஒருவருக்கொருவர் உண்மையாகலாம் இருப்பது கிடையாது. அதனால தான் அங்கே குடும்பம் என்கிற அமைப்பே கிடையாது. குடும்பம் கிடையாது, திருமணம் கிடையாது. அந்த மாதிரி சில பறவைகளிடம் காதல் இருக்கிறது, சில பறவைகளிடம் காதல் என்பது இருக்கிறது. அந்த வகையில் வந்து ஆனால் மனித வாழ்க்கை என்பது அது முற்றிலும் பல கோணங்களில் பிறருக்கு உண்மையாக இருப்பது என்பது அது மனித வாழ்க்கை. அந்த வகையில் தான் நம்ம பிறர் வாழ்க்கை, பிற உயிரினங்களிடமிருந்து நாம் எப்படி வேறுபடுறோம் வேறுபடுறோம் அப்படின்னா மனித வாழ்க்கை என்பது உண்மையாக இருப்பது தான். ஆனால் அது செயற்கையானது. நம்ம உண்மையாக இருக்கிறது அதுதான் வந்து நமது வாழ்க்கைக்கு வந்து நம்ம மனித உயிர்களாக ஒரு பாதுகாப்பாக வாழ்வதற்கு அதுவே காரணமாக இருக்கிறது. இப்போ குடும்பம், அப்பா அம்மா இதெல்லாம் ஒரு ஒரு பாதுகாப்பு தானே. அப்பா அம்மா தாத்தா பாட்டி. இப்போ தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லை, ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா இன்னொருத்தர் பார்த்துக்குறோம். ஒரு குடும்பம்னா அந்த குடும்ப உறவுகள் வந்து அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்கிறார்கள். இதெல்லாம் எதன் அடிப்படையில் உருவாகுது? அந்த கணவன் மனைவி உண்மையாக இருக்காங்க. அது மாதிரி பிள்ளைகளுக்கு, பெற்ற பிள்ளைகளுக்கு நாங்கள் தான் உங்கள் பெற்றோர், உங்களை உங்களை வளர்க்குறதுக்காக நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம். பெற்றோர்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க அந்த பிள்ளைகளை வளர்ப்பதற்காக. சும்மா உடலுறவு வச்சுக்கிட்டு ஆண் வந்து நான் போகிறேன் என் வேலை முடிஞ்சது அப்படின்னு போனால் அந்த குழந்தைகளை வளர்க்க முடியுமா? க கண்ணும் கருத்துமாக வளர்க்க முடியாது. ஒரு மனைவிக்கு உதவியாக இருக்க முடியாது. அப்போ அந்த மாதிரி மனித வாழ்க்கை என்பது பிற உயிரினங்கள் போல். பிற உயிரினங்கள் அப்படி தான். அவங்க வந்து ஒரு ஆடோ மாடோ நாயோ வந்து உடலுறவு வச்சுக்கிட்டு அந்த ஆண் உயிர் தனக்கு தான் தான் வேலை முடிஞ்சதுன்னு அது போயிடுது. ஆனால் வந்து அந்த குட்டிகளை வளர்ப்பது வந்து தாய் ஒரு தாய் உயிர் தானே. தாய் தானே வந்து பிற உயிரினங்கள் அந்த குட்டிகளை கண்ணும் கருத்துமாக வளர்க்குறாங்க. ஆனால் மனுஷங்களில் அப்படி கிடையாது. மனுஷங்க வந்து உண்மையாக இருக்கிறாங்க. இன்னும் அதிகப்படியாக உண்மையாக இருந்து அந்த குழந்தைகளை வளர்ப்பில் வந்து தாய்க்கு உதவியாக இருக்காங்க. இது வந்து மனித வாழ்க்கை செயற்கை. அப்போது மனித வாழ்க்கை மனித வாழ்க்கை வாழணுன்னா உனக்கு உண்மைத்தன்மை தேவை. நீ நம்பிக்கையானவராக இருக்கணும். அப்போ தான் நீ மனித வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். நீ உண்மையாக இல்லை, உன் மனைவிக்கு நீ உண்மையாக இல்லை, உன் கணவனுக்கு நீ உண்மையாக இல்லை, நண்பர்களுக்கு தோழிகளுக்கு நீ பழகுறவர்களுக்கு நீ நம்பிக்கையானவனாக தெரியவில்லை, நம்பிக்கையானவராக நம்பிக்கையானவளாக நீ தெரியவில்லை தெரியவில்லை என்றால், பழகுறவங்ககிட்ட நீ உண்மையாக இல்லை அப்படின்னா உன்னால் ஒரு மனித வாழ்க்கையை வாழ முடியாது. மனித தன்மைங்கிறது உங்ககிட்ட இல்லாமல் போயிடும். மனித வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. வாழ்க்கையை அனுபவிக்கணுங்க, என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா உனக்கு என்ன தகுதி அடிப்படையாக முதல்ல தேவை அப்படின்னா, பிறருக்கு நீ பழகுறவங்ககிட்ட உன்னுடைய உன்னை நம்புகிறவரிடம் நீ உண்மையாக இருக்க வேண்டும். அதுதான் மனித வாழ்க்கையை அனுபவிப்பதற்கான அடிப்படையான தேவை. நான் வாழ்க்கையை அனுபவிக்கணும், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நம்பிக்கை தேவை. உன்னை நம்பணும், நம்புகிற மாதிரி நீ நடந்துக்கணும், நீ உண்மையாக இருக்கணும். எல்லா உறவுகளும் சரி, பெற்றோர்களுக்கு உண்மையாக இருக்கணும் பிள்ளைகள். அது மாதிரி பிள்ளைகளிடம் பெற்றோர்கள் உண்மையாக இருக்கணும். அது மாதிரி சகோதரர்கள், ஒரு ஒரு குடும்ப உறவுகள், நீ யார் நம்புறியோ அவங்களுக்கு நீ உண்மையாக இரு. யார் அந்த மாதிரி வந்து ஒரு கணவன் மனைவிக்கு உண்மையாக இருக்கணும், மனைவி கணவனுக்கு உண்மையாக இருக்கணும். அப்போ தான் நீ இந்த மனித வாழ்க்கையை அனுபவிக்க முடியும், இந்த வாழ்க்கையை நீ என்ஜாய் பண்ண முடியும். இல்லைன்னா வச்சுக்க, நீ நம்பிக்கையானவராகவே இல்லை, உன்னை நம்பி ஒரு வார்த்தை கூட பேச முடியாது. நீ இங்கே கேட்டு அங்கே போய் சொல்லிடுவ.
நீ ஒன்றை நீ எனக்கு உண்மையாகவே இருப்பியா, நீ அவங்ககிட்ட கள்ள தொடர்பு வச்சிருக்கியா, இல்லை நை நைட்டு நீ எங்கே கிளம்பி போகிற, க அந்த வயக்காட்டு ஓரமாக போறியே, என்னத்துக்கு போகிற, அங்கே யார் உனக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கா, இந்த மாதிரி இந்த உறவுகளில் சந்தேகங்கள் அதிகரிச்சிச்சுன்னா, நம்பிக்கையின்மை அதிகரித்து விட்டால், உண்மையாக யாருமே இல்லைன்னா அந்த வாழ்க்கை மனித வாழ்க்கை அப்புறம் மனுஷங்களாக வாழ முடியாது. அப்போ அப்போ நம்ம வந்து ஒரு மனித வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. மனித வாழ்க்கையை அனுபவிக்கிறது அப்படின்னா என்னென்னா உண்மையாக இருப்பது. ஒரு அதில் ஒரு பெ அதில் ஒரு பெருமை. ஒரு கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு உண்மையாகவும் அந்த உண்மையாக இருந்து இருப்பதற்குள்ள அதுதான் வந்து ஒரு பெ ஒரு பெருமையான ஒரு விஷயம். அந்த பெருமை தான் மனித வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு தேவைப்படுகிறது. அதுதான் ஒரு உறுதி, சாதாரண விஷயம் கிடையாது. தினமும் ஒரு பொண்ணை தேடி போகிறது, தினமும் ஒரு ஆணை தேடி ஒரு பொண்ணு போகிறதுங்கிறது வந்து ஈஸி. ஆனால் ஒருத்தருக்கு உண்மையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ தான் அந்த கஷ்டத்தை நீ அனுபவிச்சாதான் மனித வாழ்க்கையை நீ அனுபவிக்க முடியும். அந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும். கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இல்லை, நீ துணிவாக இல்லை அப்படின்னா உன்னால் மனித வாழ்க்கைனா என்ன, மனித வாழ்க்கையில் உள்ள சந்தோஷத்தை உன்னால் அனுபவிக்க முடியாது முடியாது. பிற உயிரினங்களின் வாழ்க்கையில் உள்ள சந்தோஷம் என்பது வேறு, மனித வாழ்க்கையில் உள்ள சந்தோஷம் என்பது வேறு. மனித வாழ்க்கையில் நீ சந்தோஷ சந்தோஷமாக இருக்கணும்னா உண்மையாக இருக்கணும். உறவு முறைகளிடம், உன்னை உன்னிடம் பழகுறவரிடம், குறிப்பாக உனது உணவு முறையில் நீ உண்மையாக இருக்கணும். உனது உணவு முறை, உனது வாழ்க்கை முறை உண்மையாக இருக்கிறதுங்கிறது மனுஷங்கக்கிட்ட மட்டும் கிடையாது. உனது உணவில் நீ உண்மையாக இருக்கணும். மனித உணவுன்னு ஒன்று இருக்குது, அதைத்தான் நீ சாப்பிடணும். மிருகங்களோட உணவு போய் நீ சாப்பிடக்கூடாது. அப்படின்னா நீ மனித உணவுக்கு உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். இது தாங்க மனித உணவு அப்படின்னு நான் சொல்லிட்டேன். என்னது? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், இது கடலைகள், தேன், இதுதான் மனித உணவுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அப்புறம் வந்து இது நம்ம எல்லாம் ஒத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து மாமிசம் இருக்குது பாருங்கள். மாமிசம் வந்து மிருகங்களோட உணவு. நீ மனித உணவுக்கு உண்மையாக இருக்கணும். மாமிசத்தில் அவ்வளோ சத்து இருக்குது, பாலில் அவ்வளோ சத்து இருக்குது, மீனில் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீ அங்கே போகக்கூடாது. அப்போ நீ உண்மையாக இல்லைன்னு அர்த்தம். இது எப்படி இருக்குன்னா, அந்த அவள் இருக்கப்ப என் பொண்டாட்டியோட அவள் தான் வந்து சூப்பராக இருக்கா அப்படின்னு சொல்லி நீ அங்கே போகிற போகிற மாதிரி தான். அப்படி போனால் எவ்வளோ கேவலமானதோ அது வந்து உன் வாழ்க்கைக்கு நல்லது செய்யுமா? செய்யாது. என் பொண்டாட்டியோட அங்கே ஒருத்தி இருக்கா, அவ அவனோட பொண்டாட்டி தான் சூப்பராக இருக்கா அப்படின்னு போகிற மாதிரி தான். என் புருஷனோட அந்த அவளோட புருஷன் தான் சூப்பராக இருக்கான், அவன் கூட நான் அவன் அப்படி தெரியாமல் உடல் வச்சுட்டு வந்துடுவேன். கள்ள தொடர்பு. நீ மனித உணவுக்கு உண்மையாக இருக்கணும். நீ வந்து மாமிசம் சாப்பிட்றதுங்கிற கள்ள தொடர்புக்கு சமானம். நீ அப்படி கள்ள தொடர்பு வச்சு நீ அழகான ஒரு பொ பொண்ணையோ இல்லை ஒரு ஆணையோ நீ உடலுறவு வச்சுக்கிட்டு அனுபவிச்சா அது உண்மையான அனுபவிப்பாக இருக்குமா? அது உண்மையான சந்தோஷமாக இருக்குமா? அதில் பாதுகாப்பு இருக்குமா? அதனால உனக்கு நன்மை ஏற்படுமா? தீயது ஏற்படுமா? தீமை தான் ஏற்படும். அதே மாதிரி தான் நீ மா என்ன தான் வந்து மாமிசத்தில் சத்து இருக்கலாம், பாலில் சத்து இருக்கலாம், நெய், மோர், வெண்ணெய், தயிர் இதிலெல்லாம் சத்து இருக்கலாம். இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, மனுஷங்க சாப்பிடக்கூடாது. இது மனித உணவு கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை நீ சாப்பிட்டன்னா அதனால அதனால உனக்கு நன்மை ஏற்படாது. அதில் சத்து இருந்தால் அந்த சத்து உனக்கு ஏறாது, அதுக்கு அந்த சத்து உனக்கு வந்து பயன்படாது, அது உனக்கு கேடு தான் ஏற்படுத்தும். உன் வாழ்க்கையில் அமைதி இல்லாமல் செஞ்சிடும். அதனால் உணவுக்கு நீ உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கிறது மனுஷங்க கிட்ட மட்டும் கிடையாது. உன் அடிப்படையில் உணவில் தான் வந்து உண்மைத்தன்மை, உன் நம்பிக்கையான உணவு, மனித உணவு உன்னை பார்த்து பெருமைப்படணும். இந்த மனுஷங்க என்ன தான் நம்புகிறாங்க, என்ன தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு அது பெருமைப்படணும். ம நீ நம்ம என்ன பண்ணணும், மனித உணவுக்கு அவமானத்தை அவமானத்தை ஏற்படுத்துகிறோம். இங்கே வந்து என்ன பண்ணுறீங்க, டக்குன்னு மிருக உணவுக்கு போகும்போது மனித உணவுகள் தலை குனிஞ்சிருது. அடப்பாவி, என்னடா இவன் இவ்வளோ கேவலமாக இருக்கான், நம்மளை தானே இவன் சாப்பிட்ணும், அதை போய் சாப்பிட போகிறான், பாலை போய் குடிக்க போகிறான், மாட்டில் கறந்து அந்த பாலை போய் குடிக்க போகிறான், அது கண்ணு குட்டிக்கான உணவு, அதை போய் இவன் தின்னுக்கிட்டு இருக்கானே, அதை போய் இவன் குடிச்சிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மனித உணவுகள் அத்தனையும் இந்த காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள் எல்லாமே தலை குனிஞ்சு நிற்கிது. அவமானம் அவமானத்தில் தலை குனிஞ்சு நிற்கிது. இந்த மாமிசத்தெல்லாம் மனுஷன் இந்த மனித உணவுகளை பார்த்து சிரிக்குது. ஏ ஒன்றை தான் சாப்பிடுன்னு சொன்னால் அவன் என்ன தேடி வந்திருக்கான் பாரு, மனுஷங்கள்லாம் என்ன தேடி தான் வராங்க, ஒன்றை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. காய்கறி காய்கறிகளை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏ காய்கறி உன்னை யாராவது கண்டுக்க, உன்னை மனுஷங்க கண்டுக்கிறானா பார்த்தியா, என்னத்தான் தேடி வர்றான். ஆ ஏ பழங்களே உன்னை தேடி வரானா அவன், மா அந்த ஆட்டுக்கறி அந்த மாதிரி கசாப்பு கடை முன்னாடி நிற்கிறான் பாரு, கை ரெண்டு கிலோ கொடுன்னு நிற்கிறான் பாரு, உங்கள் உனக்கு உன்னுடைய ஒன்றை தான் உணவாக சாப்பிட வேண்டிய அவன் எங்கே வந்து நிற்கிறான் பாரு, மிருக உணவு மிருக உணவுல வந்து வ பல்ல காட்டிட்டு நிற்கிறான் பாரு, நாக்க தொங்க போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க பாரு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு மனித உணவுக்கு ஒரு அவப்பெயரையும் அவமானத்தையும் நம்ம ஏற்படுத்திக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வாழ்க்கை முறையில் உண்மையாக இருக்கணும். வாழ்க்கை முறையில் உண்மையாக இருக்கணும்னா என்னென்ன, விவசாயம் தான் செய்யணும். அதான் தொழிலில் உண்மையாக இருக்கணும். ம தொழில்னாலே அது விவசாயம் மட்டும்தான். அதில் நம்ம உண்மையாக இருக்கணும். அதில் நம்ம உண்மையாக இல்லை. விவசாயம்னா அதிலும் எளிய விவசாயம் ஒன்று இருக்குது. காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், பயிர் வகைகள், மூலிகைகள், கடலைகள், தேன், இதை இதை மட்டும்தான் உற்பத்தி பண்ணணும். தானியங்களை உற்பத்தி பண்ணக்கூடாது. அது மாதிரி விவசாயத்தில் பாலை மாட்டை வளர்த்து பாலை கறந்து குடிக்கக்கூடாது, மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. அந்த அளவுக்கு ஒரு தொழிலில் உண்மையாக இருக்கணும். காய் அந்த எளிய இயற்கை உணவுப் பொருட்களை நாம் உண்ணக்கூடிய அந்த மனித உணவுகளை மட்டுமே உற்பத்தி செய்கிற அந்த தொழிலில் நம்ம உண்மையாக இருக்கணும். அப்படி நம்ம உண்மையாக இல்லை. நம்ம என்ன இப்போ எல்லாத்தையும் தொழிலாக செய்ய ஆரம்பிச்சிட்டோம். நான் விளையாடுறத கூட தொழிலாக பா நான் நடனம் ஆடுவது, விளையாடுறது, பாடுறது எல்லாத்தையும் தொழிலாக மாற்றி பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். விபச்சாரம் பண்ணி விபச்சாரத்தையே தொழிலாக மாற்றி பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் விவசாயத்தை விட்டுட்டோம். அந்த மாதிரி தொழிலுக்கு நம்ம உண்மையாக இல்லை. இது அப்புறம் அப்புறம் வாழ்க்கை முறை இயற்கையோடு இணைஞ்சு காடுகளில் தான் நம்ம வாழணும். மனித வாழ்விடம் என்பது காடுகள், குடிசைகளில் தான் வாழ வேண்டும். ஆனால் நம்ம அந்த வாழ்க்கைக்கு உண்மையாக இல்லை. ஏற்றத்தாழ்வுகள், ஒரு சமத்துவமாக வாழணும், எல்லாரும் ஒன்று அப்படிங்கிற ஒன்று உணர்வு ஏற்படுற மாதிரி எல்லாருக்குமே ஒரே மாதிரியான கூடுகள். ஒரு பறவையோட கூடு பாருங்கள், எல்லாம் ஒரே அளவில் தான் இருக்குது. காக்காவோட கூடு எல்லாம் ஒன்றும் ஒரே அளவு தான். பெரிய கூடு, சின்ன கூடு, அடுக்குமாடி கூடு இதாக இருக்கா? அப்படி எதுவும் கிடையாது. ஆனால் மனுஷங்க மட்டும் வீடை எப்படி கட்டுறாங்க? அடுக்குமாடி வீடு, குடிசை, குடிசையே இல்லாமல் ஒருத்தர் தெருவில் கிடக்குறாரு. இப்படி ஓட்டு வீடு, அந்த மாதிரி வாடகை வீடு, இப்படிப்பட்ட ஏதாவது வாடகைக்கு கூடு இருக்குதா? வாடகை கூடுன்னு சொல்லி ஏதாவது இருக்கா? காக்கா வந்து ஏதாவது வாடகைக்கு குடி இருக்குதா? மனுஷங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு மனுஷங்க வந்து உண்மைத்தன்மை இல்லை. ஒரு மனித வாழ்க்கை முறைனா சமத்துவம் இருக்கணும். சமத்துவத்து அந்த சமத்துவத்தில் உண்மையாக இருக்க வேண்டும். ஏற்றத்தாழ்வுகளை இங்கே வந்து பரப்பக்கூடாது. அந்த அப்போ அந்த வகையில் மனுஷங்க இந்த இயந்திர அறிவியல் உலகில் மனுஷங்களுக்கு இயற்கைக்கு அவங்க உண்மையாகவே இல்லை. ஒரு நம்பிக்கை துரோகம், உண்மைக்கு முரணான ஒரு வாழ்க்கை, மனுஷங்களை நம்பவே கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் தான் மனுஷங்களுக்கு இப்போ இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் மனித வாழ்க்கை என்பது மனித வாழ்க்கை என்பது பிற உயிரினங்கள் வந்து மனித வாழ்க்கை எப்படி வேறுபடுகிறது என்றால் உண்மையாக இருப்பதில் தான். உண்மையாக இருந்தால் தான் மனித வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். இங்கே சமத்துவம் இருந்தால்தான் மனித வாழ்க்கையை அமைக்க ஆமாம் அனுபவிக்க முடியும். ஆண் பெண் சமத்துவம். ஆண் பெண் சமத்துவம்னா என்னது? பெண் உயர்ந்த இடத்துல ஆண் தாழ்ந்த இடத்துலையும் இருக்கணும். அதுதான் ஆண் பெண் சமத்துவம். அப்போ தான் சமமாக இருக்க முடியும். ரெண்டு பேருமே உயர்ந்த இடத்துல இருக்க முடியாது, ரெண்டு பேருமே தாழ்ந்த இடத்துலையும் இருக்க முடியாது. அப்போ பெண் உயர்ந்த இடத்துல இருக்கணும், ஆண் தாழ்ந்த இடத்துல இருக்கணும். அது சமத்துவம். அப்போ அந்த மாதிரி ஒரு சமத்துவம். இப்படி வந்து நிறைய மனித வாழ்க்கை முறையிலே நம்ம உண்மையாக இல்லை. அந்த மனித வாழ்க்கை முறை காடுகளில் வாழ வேண்டும். ஆனால் நம்ம ஒரு செயற்கையான ஒரு உலகத்தை உருவாக்கி நம்ம அங்கே வாழ்ந்துகிட்ருக்கோம். அப்படி இருக்கும்போது அந்த வகையில் தான் நம்மளால் மனுஷங்களால் வாழ்க்கையை அனுபவிக்க ஏன் முடியலை அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம உண்மையாக இல்லைல்ல, உணவுக்கு நம்ம உண்மையாக இல்லை, அதனால தான் நோய் வந்துருச்சு. நீ உணவுக்கு இதுதான் மனித உணவுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா நீ நல்லா ஆரோக்கியமாக இருந்திருப்ப, வாழ்க்கையை அனுபவிச்சிருக்கலாம். இப்போ என்ன ஆகிப்போச்சு? கண்டதையும் சாப்பிட்ட. ஓ மனித உணவுக்கு நீ உண்மையாக இல்லாமல் கண்ட கண்ட உணவுகளையும் சாப்பிட்ட, மாமிசம், பால், அது இதுன்னு சாப்பிட்ட. கடைசியில் உன் உடம்புல நோய் வந்துருச்சு. நோய் வந்த பிறகு நோய் வந்த பிறகு மகிழ்ச்சியை அனுபவிக்க முடியுமா? வாழ்க்கையை அனுபவிக்கவும் முடியாது. அந்த மாதிரி நீ உண்மையாக இல்லாதனால தான் இந்த மனித வாழ்க்கை நரகமாக மாறிவிட்டது. ஸோ நரகமாக விட்டு அழிவின் அழிவு அழிவும் ஆபத்துகளும் சூழ்ந்து விட்டது மனித வாழ்க்கை. நம்ம இன்றைக்கி அழிவை நோக்கி போகிறதுக்கு காரணமே நாமும் உண்மையாக இல்லை. மனித மனித உயிர்களின் வாழ்க்கைக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறைக்கு நம்ம உண்மையாக இல்லை. எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற அந்த நினைப்போடு வாழ்கிறதுனால தான் ம இன்றைக்கி நம்ம அழிவை நோக்கி ரொம்ப வேகமாக போயிட்டுருக்கோம். மனித வாழ்க்கையை நம்மளால் அனுபவிக்க முடியல. ஏன்னா நம்ம உண்மையாக இல்லை. நம்ம ஏன்னா நம்ம நம்பிக்கையானவர்களாக இல்லை. ஏ நமக்கும் நமக்கும் சரி, இயற்கைக்கும் சரி.